தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், Big Topic with Karthik Mayakumar. ஒரு வழியா உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பிச்சது பார்த்தீங்களா, ஒரு அவகாசம் கொடுத்து ஆகஸ்ட் 20க்குள்ள சிபிஐ குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணணும்னு பண்ணிட்டாங்க. குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டாங்க ajithkumar கொலை வழக்கு சார்ந்து. இதுல இருக்கிற விஷயங்கள் என்னன்றது இதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா வெளியே வரப்போகுது. ஆனா இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ண பிற்பாடு என்னென்ன நடந்துச்சு கோர்ட்டுக்குள்ள, அது எல்லாத்த பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
நீங்க நகையெல்லாம் அங்க ஸ்கேன் சென்டர்ல போய் கழட்டாதீங்க, கார்ல இங்கேயே கழட்டி வச்சுட்டு.
மடப்புரம் கோயில் காவலாளி ajithkumar இவர் எப்படி கொலை செய்யப்பட்டார்னு கண்டிப்பாக மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த ஃப்ளாஷ்பேக்கை திரும்பி சொல்ல விரும்பல. இந்த வழக்கையும் சரி, Nikitha அந்த திருட்டு புகார் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அதையும் சரி, இது ரெண்டுத்தையும் சிபிஐ விசாரிக்கணும்னு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவை பிறப்பிச்சாங்க. உத்தரவு பிறப்பிச்ச கையோடு எதிர்த்தரப்புல இருந்து ஒரு வாதமும் முன்வைக்கப்படுது. எங்க சிபிஐ கிட்ட வழக்குகள் போச்சுன்னா அந்த விசாரணை எவ்வளோ வருஷங்கள் எடுக்கணும்னு உங்களுக்கு தெரியும்லங்க. அவ்வளோ வருஷங்கள் நீண்டு போச்சுன்னா எப்படிங்க தாமதமாக கிடைக்கிற நீதியே அநீதிக்கு சமமாகன்ற மாதிரி கோர்ட்டில் ஒரு ஆர்கியூமெண்ட்டை முன்வைக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த விஷயத்தில் நீதிபதிகள் தெளிவாக ஒரு முடிவே எடுத்துட்டாங்க முதல்லயே. இல்லைங்க, இது வந்து காலக்கெடு இல்லாமலாம் நம்ம சிபிஐ கிட்ட கொடுக்க மாட்டோம், காலக்கெடு விதிப்போம். ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்குள்ள சிபிஐ குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதிகபட்சம் ஒரு மாசமா? ஓகே, ஒரு மாசத்துக்குள்ளேயே சிபிஐ இந்த கொலை வழக்கு சார்ந்து ஃபுல்லாக எல்லா விசாரணைகளையும் நடத்தி முடிச்சுட்டு அவங்க அந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணணும். இந்த ஒரு குரூஷியல் டாஸ்க்கை சிபிஐ உடனே ஃபேஸ் பண்ணாங்க. அவங்க பேக்லாடிக்கில் ஃபேஸ் பண்ணாங்க. இம்மிடியேட்டாக டீமை ஃபார்ம் பண்ணாங்க, இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பித்தாங்க. அஜித்தை எங்கெங்கெல்லாம் அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் அழைச்சிட்டு போனாங்க, தனிப்பட அந்த இடத்துக்கு எல்லாம் போனாங்க. ஒரு சாட்சியத்தை கூட விடலைங்க, எல்லாரையும் கூப்பிட்டு விசாரிச்சாங்க. அதுவும் இந்த வழக்கில் சரி இவருக்கு தொடர்பு இருக்காது அப்படின்னு நினச்சி நம்ம இதுக்கு முன்னாடி விட்ட நபர்கள் இருக்காங்களே, அவங்க வரைக்கும் எல்லார்கிட்ட விசாரிச்சாங்க சிபிஐ. இப்படி எல்லாம் விசாரிச்ச கையோடு உயர் நீதிமன்ற மதுரை கிளை இருக்குல்ல, அவங்க உத்தரவு பிறப்பிச்சு இந்த கெடு கொடுத்தாங்க பாருங்க. அதுக்குள்ள எக்ஸாக்டா இந்த ஒரு மாசத்திலேயே சிபிஐ குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணியிருக்காங்க. நீதிபதிகள் பார்த்தீங்கன்னா இந்த பெஞ்சில் 2 நீதிபதிகள், ஒருத்தர் சுப்பிரமணியம் அவர்கள், இவர் தான் தொடர்ந்து இருக்கணும்னு எல்லாருமே பிரார்த்தனை பண்றோம். அவரே இந்த வழக்கு சார்ந்து விசாரிக்கிறாருங்க இவர். இன்னொரு பக்கம் அருள் முருகன் அவர்கள். இந்த 2 பேர் கொண்ட அந்த அமர்வு தான் இந்த வழக்கு சார்ந்த விசாரணையை ஃபுல்லாக இப்போ முன்னெடுத்துச்சு. ஸோ குற்றப்பத்திரிகை சிபிஐ தாக்கல் பண்ணிட்டாங்களா? இதுக்கப்புறம் வாதங்கள் ஒன்று ஒன்றா முன்வைக்கப்படுது கோர்ட்டில். இதில் மொதல் தரப்பு வாதம்னு எடுத்துக்கிட்டால் சிபிஐ தரப்பு வழக்கறிஞரான மொய்தீன் பாட்ஷா அவர்கள், இவர் என்னென்னலாம் சொன்னார் கோர்ட்டில்னு பார்த்தீங்கன்னா, மதுரை தலைமை நீதித்துறை நடுவர் மன்றத்தில் ஆன்லைன் வழியே குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்கிறதா சொன்னாப்புல. ஸோ ஃபிசிக்கலாக டாக்குமெண்ட் அங்கே ப்ரிலிமினரியாக போகலை, ஆன்லைன் மூலமாக தான் சிபிஐ குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ரூட்டும் ஒன்று தான் கிட்டத்தட்ட. தாக்கல் பண்ணானா இல்லையா, அவ்வளோதான் விஷயம், தாக்கல் பண்ணியாச்சு. இதில் என்னென்னா பியூட்டி பார்த்தீங்கன்னா, இந்த தனிப்படை டிரைவர் ஒருத்தர் இருக்கார்ல, அந்த வண்டியை ஓட்டினவர், அவரை இந்த வழக்கில் குற்றவாளியாக பெருசாக சேர்க்கலை. முதல்ல அவங்கள கொஞ்சம் ஒதுக்கி வச்சுருந்தாங்க. ஆனால் சிபிஐ என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, ஆறாவது குற்றவாளியாக அந்த பர்சனையும் சேர்த்துருக்காங்க. இது பெரிய பிரேக் த்ரூங்க இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும். இந்த விஷயத்த மொய்தீன் பாட்ஷா அவர்களே கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க. இந்த குற்றப்பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா 103 சாட்சியங்கள், இந்த 103 சாட்சியங்களோட வாக்குமூலங்கள் எல்லாமே பதிவு செய்யப்பட்டிருக்கு. எவ்வளோ பேர் பாருங்க. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் ஒரு 26 பேர் சாட்சியங்களா இருக்கலாம்னு கருதப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த இன்வெஸ்டிகேஷன்ல அது 80 வரைக்கும் போச்சு. இப்போ சிபிஐ உள்ள வந்த பிற்பாடு 103 இன்க்ரீஸ் ஆயிருக்குங்க. அவ்வளோ பேர்கிட்ட விசாரிச்சிருக்காங்க. அந்த சாட்சியங்கள் எல்லா வாக்குமூலமும் பதிவு பண்ணப்பட்டுச்சா. 102 ஆவணங்கள் வேற இணைக்கப்பட்டிருக்கு அந்த குற்றப்பத்திரிகையில். இந்த வழக்கு தொடர்பான தொழில்நுட்ப ஆவணங்கள் இருக்குல்ல, அதுதான் ரொம்ப ரொம்ப குரூஷியல். எதுக்கு குரூஷியல்னு சொல்றேன்னா, நீதிபதி அப்பயே சொன்னார் பாருங்க, யார் அது டைரக்ட் பண்ணது, மேலேருந்து ஒரு பர்சன், பவர்ஃபுல்லான பர்சன் ஏதோ இது போல் ஆர்டர் கொடுத்ததுன்னு இது போல் பிஹேவ் பண்ணிருக்கணும் தனிப்பட, அந்த பர்சன் யார், அந்த கேள்வி கேட்டாங்கல்ல, அந்த கேள்விக்கான பதில் இந்த ஆவணம் மூலமாக தான் கிடைக்கும். அப்பேற்பட்ட மிக முக்கியமான தொழில்நுட்ப ஆவணம். இதை CFSL ஆய்வறிக்கைன்னு சொல்லுவாங்க. CFSLலாம் குழம்பிடாதீங்க, சென்ட்ரல் ஃபாரன்சிக் சயின்ஸ் லெபார்டரி. அதாவது இந்த தடயவியல் ஆய்வெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களே, அதை மத்திய தரப்புலேருந்து ஃபுல்லாக பண்ணுறவங்க இவங்க தான். ஸோ இந்த ஒரு CFSLக்கு தான் நம்ம கண்டுபிடிச்ச அந்த தடயவியல் சார்ந்த விஷயங்கள் இருக்கு பாருங்க, அது எல்லாம் போயிருக்கு மேலே. இப்போ அவங்க அதெல்லாம் ஆய்வுக்கு உட்படுத்திட்டு ரிப்போர்ட் கொடுக்கணும். இந்த CFSL ஆய்வறிக்கை பார்த்தீங்கன்னா டெல்லி அண்ட் ஹைதராபாத் இந்த இடங்களுக்கு தான் அனுப்பப்பட்டிருக்கு. ஸோ அவங்க அங்கேருந்து ஃபுல்லாக ஃபைனல் ரிப்போர்ட்டை இனிமேல் தான் கொடுக்கணுமேவா. இதை தான் கோர்ட்டில் சிபிஐ தரப்பில் சொல்கிறாங்க. அதெல்லாம் சீக்கிரமே வந்துருங்க, கையில் கிடச்சிரும் அந்த CFSL அறிக்கலாம். அதுக்கு பிற்பாடு தான் நாம் ஒரு முடிவுக்கு வர முடியுங்க. அதாவது அந்த உயர் அதிகாரிகள் இது போல் டைரக்ட் பண்ணவங்களா அவங்க இருக்கலாம், வேறு நபர் கூட மேபி இதில் தொடர்பு இருந்திருக்கலாம். இப்படி எல்லாத்தையும் உறுதிப்படுத்தணும்னா அந்த CFSL report கையில் கிடைச்சாதான் வந்துடும் சீக்கிரமாக. அதுக்கப்புறம் நம்ம ஒரு முடிவுக்கு வந்துருவோம்னு சிபிஐ தரப்பில் சொல்லியிருக்காங்க. அட் the same time வழக்கறிஞர் மாரிஷ்குமார் இவர் ஒரு வாதத்தை திடுதிப்புன்னு முன் வச்சாருங்க. ஏன்னா இவ்வளோ தூரமாக நான் அந்த கொலை வழக்கை பற்றி மட்டும் தான் பேசிட்டு இருக்கேன், நகை திருட்டை பற்றி ஒன்றுமே வரல பார்த்தீங்களா. அதான் அவர் கேட்குறாரு, கொலையை பற்றி மட்டும்தான் குற்றப்பத்திரிகை தாக்கலாயிருக்கு, ஆனால் கோர்ட் அந்த நகையை பற்றியும் விசாரிக்கணும்லாம் சொன்னாங்களே, அந்த குற்றப்பத்திரிகையில் எதுவும் தாக்கலாகலையே, அதில் என்ன உண்மையை கண்டுபிடிச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. இதுக்கு சிபிஐ தரப்பு வழக்கறிஞர் என்ன பதில் கொடுத்தாப்புல, திருட்டு வழக்கு தொடர்பான ஆவணங்கள் இருக்குல்ல, இதை இன்னும் ஸ்டேட் போலீஸ் கிட்ட இருந்து அவங்க வாங்கலையாம், சிபிஐ அஃபிஷியல்ஸ் நான் வாங்கலையாம். அதாவது முதல்ல இதில் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி முடிச்சிருவோம், அதுக்கப்புறமா அந்த ஒரு வழக்கு விசாரணை தனியாக பண்ணுவோன்னு இவங்க முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்கு. அதை தான் அந்த வக்கீல் சொல்கிறாரு, இல்லைங்க இன்னும் போலீஸ் கிட்ட இருந்து அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் நாங்கள் எதுவுமே வாங்கலை, அந்த ஆவணங்கள்லாம் அதெல்லாம் இதுக்கப்புறம் கிடைச்சிரும். கிடைச்ச பிற்பாடு அந்த வழக்கை பற்றியும் ஃபுல்லாக நாங்கள் இதே ஸ்பீடில் விசாரிப்போன்னு சிபிஐ தரப்பு வக்கீல் ஒரு பெரிய வாக்குறுதியவே கோர்ட்டில் கொடுத்துருக்காப்புல. இதெல்லாம் தாண்டி அஜ்மல் கான் அவர்கள் கூடுதல் அட்வொகேட் ஜெனரல், இவர் என்ன சொன்னார்னா, அஜித் குடும்பத்துக்கு 25 லட்சம் ரூபாய் இழப்பீடு தந்தாச்சுன்ற விஷயத்த கோர்ட்டில் கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. அட் the same time முக்கிய சாட்சியங்கள் 5 பேர் இருக்காங்களே, அவங்களுக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்தணும்னு இதுக்கு முன்னாடி கோர்ட்டு சொல்லியிருந்தாங்க. அதையும் நாங்கள் நிறைவேற்றிட்டோங்க, 5 பேருக்கும் நாங்கள் பாதுகாப்பு அந்த அளவுக்கு வழங்கிட்டோன்னு அஜ்மல் கான் அவர்கள் கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க. இதில் ஹென்றி திபேன் அவர்கள் இந்த வழக்கு சார்ந்த ஊடகங்கள் கிட்ட அதிகமாக பேசுகிற ஒரு வழக்கறிஞர்னா இவர்னு சொல்லலாம். அஜித்தோட தாயார் இருக்காங்களே, அவங்க தரப்பில் ஆஜராகிறவர். இவர் கோர்ட்டில் என்னென்ன சொன்னார்னா, சாட்சியங்களோட வீடுகள் இருக்குல்ல, இதில் கடந்த 19ஆம் தேதி தான் சிசிடிவி கேமராவே பொருத்துறாங்க. அவர் குற்றச்சாட்டு புரியுதா? கடைசி நேரத்தில் தான் சிசிடிவி கேமராஸே பொருத்தியிருக்காங்க. இதை விட முக்கியமான விஷயம், இதை தாண்டி வேற எதுவும் பாதுகாப்பு ஏற்பாடுன்னு இந்த சாட்சியங்கள் வீட்டில் பண்ணவே இல்லைன்னு சொல்றாரு. குறிப்பா இந்த பாதுகாப்பு கதவுகள் இருக்குல்ல, இதெல்லாம் எதுவுமே அவங்க பொருத்தலை. அலாரம் இருக்குல்ல, இதெல்லாம் கூட எதுவுமே அவங்க பொருத்தலை. இதெல்லாம் எதுவுமே பண்ணாம சிசிடிவி கேமரா பொருத்துறதையும் ஒரு டிலே பண்ணிட்டு ஏதோ ஒட்டுமொத்தமாக பாதுகாப்பு கொடுத்தாச்சுன்ற மாதிரி பேசுறாங்கன்னு இவர் தன் தரப்பு அதிருப்தியை கோர்ட்டில் பதிவு பண்ணாருங்க. எல்லா தரப்பு வாதங்களையும் நீதிபதிகள் கேட்டாங்களா? இதுக்கப்புறம் இந்த 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு நிறைய விஷயங்களை பேச ஆரம்பிச்சாங்க. இந்த வழக்கில் போலீஸ் தான் குற்றவாளிகள், உலகம் அறிஞ்ச உண்மைதான். இதனால சாட்சியங்களை கலைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்றாங்க. ஜட்ஜஸ்க்கே தெரிஞ்சிருக்கு போலீஸ் சம்பந்தப்பட்ட வழக்கில் என்னென்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு. ஆதாரங்களை அழிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குப்பா, அதனால விசாரணை சரியாக தான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற நம்பிக்கை சாட்சிகள் அண்ட் மக்கள் மத்தியில் ஏற்படுத்தப்படணும்னு அந்த பெஞ்சு கேட்டிருக்கு. ஏன்னா நாம எல்லாம் இந்த வழக்கு பார்த்துட்டு இருக்கோம்ல, ஏம்பா போலீஸ் சம்மந்தப்பட்ட வழக்கு டிபார்ட்மெண்ட்ல அவங்களை எப்படி காப்பாற்றாம இருப்பாங்க? அவங்களே களத்தில் இறங்கி சாட்சியங்கள்லாம் கலைச்சிட்டாங்கன்னா, ஆதாரத்தை அழிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? ஒரு டவுட் எல்லாருக்கும் இருக்கும்ல, அது ஜட்ஜுக்கே இருக்குங்க. அதான் இங்கே சொல்கிறாங்க, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால மக்களுக்கு அந்த நம்பிக்கை முதல்ல ஏற்படுத்துங்க, இங்கே சரியான விசாரணை நடந்துட்டு இருக்குன்னு. அடுத்ததெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும். சம்மந்தப்பட்ட உயர் அதிகாரியை பற்றி விரிவாக விசாரிக்கணும்னு கோர்ட்டு சொல்லியிருக்கு. நம்மளை விட ஜட்ஜு ரொம்ப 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 ஈகராக இருக்காங்க அந்த டைரக்டர் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. அது எப்படி மற்ற புகார்கள் வர்றப்ப இந்த அளவுக்குலாம் ஸ்பீடாக நீங்கள் ரியாக்ட் பண்ணிலாம் பார்த்துருக்க மாட்டோம். வேற ஏதோ பவர்ஃபுல் பர்சன் சொல்லாமலா இந்த அளவுக்கு இறங்கி தனிப்படையை அமைச்சு அந்த பையனை கூட்டு போய் அடிச்சே சாகடிச்சு எப்படி இதெல்லாம் அந்த டைரக்டர் தெரிஞ்சுக்கணும்னு கோர்ட் அவ்வளோ ஆர்வமாக இருந்தாங்களே, அது இங்கே தெளிவாக தெரியுது.
குறிப்பிட்ட காலத்துக்குள்ள குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணீங்களா சிபிஐ, உங்களுக்கு எங்களோட பாராட்டுகள்னு சொல்லியிருக்கு கோர்ட்டு. கோர்ட் அவ்வளோ சீக்கிரம் பாராட்டிடாது. அவங்க பாராட்டணும்னா அந்தளவுக்கு ஒரு வேலையை பார்த்துருக்கணும். அது சிபிஐ பர்ஃபெக்டாக பார்த்துருக்காங்க. சொன்ன அதே ஆகஸ்ட் 20க்குள்ளே சப்மிட் பண்ணியிருக்காங்க பாருங்க. மோஹித் தலைமையிலான சிபிஐ குழுவுக்கு என்னோட மனமார்ந்த பாராட்டுகள். ஆனால் விசாரணை இன்னும் முழுமையாக முடியலன்ற விஷயத்தையும் கோர்ட்டு தெளிவாக சொல்லிடுச்சு. ப்ரோ என்ன பாராட்டிட்டு உடனே கொஞ்சம் மாதிரி சிபிஐ எதிராக பேசுகிறாங்கன்ற மாதிரி குழம்பிடாதீங்க. குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணதுக்கு 20ஆம் தேதி கொடுத்தாங்க. ஆனால் அதுக்குள்ளே வழக்கே முடிஞ்சிச்சுலாம் முடிவுக்கு வர முடியாதுல்ல. ஓகே, திருட்டு வழக்கு இருக்குல்ல, இதோட விசாரணையில் உண்மை தெரிய வரணும் அப்படின்னு கோர்ட்டு கேட்டிருக்குங்க. ஏன்னா மிக முக்கியமானது இந்த வழக்கு தான். திருட்டுன்ற ஒரு விஷயம் உள்ளே வந்ததுனால தான் கொலைன்ற விஷயமும் அரங்கேறி இருக்கு. அந்த திருட்டு புகார் மேலே உண்மையா இல்லையா, அந்த புகார் கொடுத்தவங்க மேலே 1008 குற்றச்சாட்டுகள் இருக்குல்ல, அதையெல்லாம் கிராஸ் செக் பண்ணி பார்த்தா இன்னும் பல உண்மைகள் தெரிய வரும். ஸோ அதில் நம்ம உண்மை எதுன்னு கண்டுபிடிச்சிட்டாலே இந்த கொலை சார்ந்து நாம் ஒரு முடிவுக்கு வந்துட முடியும் மக்களே. அதான் கோர்ட்டை எதிர்பார்க்குது. இந்த திருட்டு வழக்கோட ஆவணங்கள் இருக்குல்ல, இதை போலீசார் சிபிஐக்கு ஒரு வாரத்தில் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க கோர்ட்டு. ஒரே வாரம் தான் கெடு. சிபிஐ வழக்கு பதிந்து இதுக்கப்புறம் விசாரணை செய்யணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதிகபட்சம் ஒரு வாரத்தில் நிகிதா கொடுத்திருந்த அந்த புகாரை பற்றியும் ஃபுல்லாக சிபிஐ விசாரிக்க போகிறாங்க. ஏற்கனவே ஒரு தகவல் சுற்றிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா, ஏங்க அவங்களோட கார் பார்க்கிங்லேருந்து வெளியவே வரலங்க அப்படின்ட்டு. அதெல்லாம் இன்னும் உறுதிப்படுத்தப்படலை. இதுக்கப்புறம் அதுவும் உறுதிப்படுத்தப்படுதுன்னா விஷயம் வேற மாதிரி திரும்பலாம். முக்கிய சாட்சியங்களுக்கு எல்லா பாதுகாப்பு வசதியும் செஞ்சு கொடுக்கணும்னு அந்த பெஞ்சு சொல்லியிருக்காங்க. அதான் சிசிடிவி கேமரா மட்டும் வச்சா போதாதுப்பா, மற்றதெல்லாம் செய்யணுன்ற விஷயம் இருக்குல்ல, அந்த ஹென்றி அவர்கள் கோர்ட்டில் முன் வச்ச ஆர்குமெண்ட், அதை சார்ந்த இந்த ஒரு விஷயத்தையும் கோர்ட்டு சொல்லியிருக்கு. இதுக்கு அவகாசம் கவர்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வார காலம் மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த திருட்டு வழக்கு சம்பந்தமான ஆவணங்களை சிபிஐ கிட்ட போலீஸ் கொடுக்கறதுக்கும் ஒரு வார அவகாசம், இந்த சாட்சியங்களுக்கான பாதுகாப்பு வசதியை ஃபுல்லாக முடிக்கிறதுக்கும் கவர்மெண்ட்டுக்கு ஒரு வார அவகாசம். இந்த வழக்கை சுப்ரீம் கோர்ட் தொடர்ந்து கண்காணிச்சுட்டு வருதுன்ற விஷயத்தையும் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கு அந்த பெஞ்சு. விசாரணை செப்டம்பர் 24ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கிறதாகவும் நீதிபதிகள் சொல்லிட்டாங்க. ஸோ இந்த வழக்கு சார்ந்த அடுத்த கட்ட விசாரணை செப்டம்பர் 24ஆம் தேதி நடக்க போகுதுங்க. இதுக்கு மொத்தத்தில் இன்னொரு தகவலை உங்களுக்கு கொடுத்துற அந்த அப்டேட்டையும், இந்த சிறையில் இருக்காங்களா 5 போலீஸு, அந்த தனிப்படையை சேர்ந்தவங்க, அவங்களுக்கு கடந்த 13ஆம் தேதியோடவே காவல் நிறைவடைஞ்சிருச்சு. இதுக்கு பிற்பாடு மதுரை தலைமை குற்றவியல் கோர்ட்டு என்ன தெரியுமா உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்க, இன்னொரு 15 நாட்கள் அவங்களுக்கு காவலை நீட்டிங்க அப்படின்னு உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்க. ஸோ சிறையில் இருக்கவங்க சார்ந்த அப்டேட் இதுதான் மக்களே. ஓகே மக்களே, மனசில் ஒரே ஒரு வினா இருக்குது, முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. திருட்டு வழக்கு விசாரணை இருக்குல்ல, இதில் என்ன மாதிரியான உண்மை வெளியே வரும் நீங்கள் நம்புறீங்க? ஏன்னா டு பி ஃப்ராங்க், நிகிதா மேலே மக்கள் பலருக்கும் பல கோபம் இருக்குது உண்மையா. ஏன்னா அவங்க கொடுத்த புகாரில் தான் இந்த அளவுக்கு ஒரு உயிரே போயிருக்கு அப்படின்ட்டு. ஆனால் நிகிதா கிட்ட கேட்டால் அவங்க இன்னும் ஆழமாக மறுக்கிறாங்க. எங்க உங்களை விட எங்களுக்கு தாங்க துக்க தொண்டையை அடைக்குது, அந்த அஜித் அப்படி கொன்னது, எப்படிங்க எங்களுக்கு மனசாட்சியில் நாங்கள் இது போலாம் பண்ணியிருக்க முடியும், ஒருத்தர் தப்பே செய்யாமல் நாங்கள் எப்படிங்க குற்றம் சாட்டிருக்க முடியுன்ற மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் மக்களோட சந்தேகம் முழுக்க முழுக்க நிகிதாவை சார்ந்துதான் இருக்கு.
சிபிஐ ஃபுல்லாக விசாரணை பண்ணி முடிச்சதுக்கு பிற்பாடு தான் நாம் யாரை ப்ளேம் பண்ணணுன்ற முடிவுக்கு வர முடியும் மக்களே. அதற்கு கொஞ்சம் காத்துருங்க, பாப்பா என்ன நடக்க போகுதுன்னு. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.